ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் AK குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் வந்து மாற்றங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சுப முகூர்த்தம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைங்க சாமின்னு சொல்கிறவங்க, அதே போல் புதுசாக வீடு கட்ட முடியுமா, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் முடியலைங்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அன்றாட மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ வழி பிறக்கும், அதே போல் இந்த 12 ராசிக்கு கிரகங்களும் எப்போ வந்து சேர்ந்து அவங்களுக்கு பலன நன்மையான பலனை செய்ய போகிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது குறிப்பாக இந்த தை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தை மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சுப காரியங்கள் செய்யலாம், எந்த தடைப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, உடல்நிலை வந்து ஒரு வீட்டிலே குடும்பத்தில் பிரச்சனை, பண கஷ்டம், ஒரு வேலை கிடைக்குமா, நிரந்தரமான ஒரு வேலை, ஒரு அல்லது ஒரு பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிடைக்குமான்னு ஏங்கிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி, சுபமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்க போகுது 12 ராசிக்குமே சரி. ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வந்து தை மாதத்துக்குரிய பலன்கள் பார்க்குறோம். ஏன்னா இந்த தை மாதங்கிறது தமிழர் திருநாள், உழவர் திருநாளாக கொண்டாடுறோம். ஸோ எல்லாருக்குமே இந்த தை மாத உழவர் திருநாள் வாழ்த்துக்களை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த தை மாதத்தில் முக்கியமாக நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் தை எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். ஏன்னா நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதோ நம்ம நல்லது நடக்குமா நடக்காதான் ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் கை கொடுக்கும். அது எல்லா ராசிக்குமே இந்த தை மாதம் அனுகூலமான பலன்களை செய்ய போகுது. அதே போல் இந்த தை மாதம் சிறப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த தைப்பூசம் வருது. அதாவது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது. தை மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ அனைத்து ராசினருமே சரி, இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு தடவையாச்சும் இந்த முருகப்பெருமான், சிலவங்க பழனிக்கு தான் போகணும், திருப்பரங்குன்றம் போகணும், திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு அருகில் இருக்கிற எந்த ஒரு முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா தைப்பூசத்துக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு முருகர் தலம் இருக்குது. இருந்தாலும் மேக்சிமம் போக முடியாதானே நான் அந்த 12 ராசி சொல்லையில் சொல்கிறேன். அப்படி போக முடியாதவங்க கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்காச்சும் கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு உட்காந்து அமர்ந்து சாமி கும்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. ஒரு அர்ச்சனையோ இல்லை மாலையோ வாங்கி போட்டு வாங்க. அது மிக சிறப்பாக இருக்கும். எதுவுமே வந்து தை மாதம் வரக்கூடியது, ஏன்னா இப்போ மார்கழிலேருந்து வரக்கூடிய நாட்கள் ஒரு 6 மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் வந்து நம்ம வந்து வழிபடுறது ஆன்மீகத்தை வந்து போகிறவங்களும் சரி சூப்பராக இருக்கும். தெய்வ வழிபாடு பண்ணுறது அனுகூலமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதம் தான் வந்து தேவர்களுடைய கண் விழிக்கக்கூடிய மாதம். ஸோ அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதுவும் கலியுக கடவுள் முருகப்பெருமானுடைய ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு போங்க. அதே போல் இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்கள் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா தை மாதம் 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், தை 23 ஒரு முகூர்த்தம், தை மாதம் 25 ஒரு முகூர்த்தம் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து சுப முகூர்த்த தினங்கள். இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி, எப்படி பொங்கல் பொங்குதோ அது மாதிரி எல்லா குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் அமைக்கும். நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உள்ள பலனை நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்ப்போம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. இந்த 12 ராசிகளே தலை போன்ற ராசி மேச ராசி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மேச ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்குமே அந்த மேச ராசி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அந்த தை மாத பலன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இங்கே வந்து வேகமாக செயல்படக்கூடியவர்கள் இந்த மேசராசி அன்பர்கள். அவங்களுக்கு தை மாத கிரகநிலை பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு 10ல் இருக்கிறார், அது உச்சம் பெற்று இருக்கிறார். ஸோ இது வரைக்கும் தொழில் தொடங்க முடியாதவங்க, ஒரு கவர்மெண்ட் பிரச்சனை, கவர்மெண்ட் தடை, ஏதாவது விஷயம், ஒரு அலுவலகத்துக்கு அரசு அலுவலகத்துக்கு போனால் ஒரு தடையாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா கூட சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயங்கள் உள்ள இடர்பாடுகள் நீங்கும். புதிதாக தொழில் தொடங்குறது. ஏன்னா 10ஆம் பாவங்கிறது என்னன்னா தொழில் ஸ்தானம். ஸோ இது வரைக்கும் ஒரு தொழில் ஆரம்பிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் வந்து அருமையான ஒரு மாதம். கண்டிப்பாக நீங்கள் வந்து மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த இடர்பாடுகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சரியாகும். புதிதாக தொழில் தொடங்குவீங்க. அதே போல் உங்களுக்கு இப்போக்கி விரயசனி அதாவது சொல்லக்கூடியது போயிட்டுருக்கு மேசராசிக்கு கூடுதலாக. ஸோ இப்போக்கி நீங்கள் வந்து ஒரு முதலீடு செய்யக்கூடிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஏன்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக மேசராசி அன்பர்களுக்கு நிறையா பேர்த்துக்கு வெளிநாடு போகக்கூடிய கனவுகள் இருக்கும். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும், அடிஷ்னலாக ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் தொழில் தொடங்குறதுக்கு ஒரு முன்னேற்பாடுகள் செய்வது உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு இப்போக்கி வந்து சுப காரியங்கள் நடத்துறது, சுபமாக எதுவும் தொடங்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே காலகட்டம் கூடி வருது. ஏன்னா இப்போ உங்களுக்கும் விரயசனி போயிட்டு காலத்தில் உங்கள் ராசிநாதனும் 10ல் போகிறார். கூடவே சூரிய பகவான், சுக்கிரன், புதன் எல்லாமே கிரகம் சேர்ந்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அனுகூலமான அனைத்துமே இந்த மாதம் நடக்கும் அனுகூலமாகவே. ஏன்னா புதன் பகவான் கூட இருக்கும்போது திருமண தடை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக பத்திரிக்கை அடிக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது சுப காரியத்துக்காக ஒரு பத்திரிக்கை அடிக்கணும். அதை இந்த மாதத்தில் கண்டிப்பாக வந்து மேசராசி அன்பர்களுக்கு திருமணம் விஷயம் கைகூடும். அதே போல் யாரும் கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு சொன்னவங்களுக்கும் இந்த மாதம் வந்து ஒரு அனுகூலமாக இருக்கும். சண்டை சச்சரவெல்லாம் தீர்ந்துடும். அதே போல் நீங்கள் வந்து வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கல, இவ்வளோ நாள் வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு பதவி ப்ரமோஷன் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை ஈடக்கூடிய மாதமாக இருக்கும். என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசினா உச்சம் இருக்கிறார். அப்போ நீங்கள் வந்து எதுவுமே துணிஞ்சு செய்யக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதாவது உங்களுக்கு தன்னம்பிக்கை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நினைத்த காரியத்தை முடிப்பீங்க. பெண்கள் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதுவும் நீங்கள் பிறக்கிற தை மாதம் பிறக்கிறது பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம். ஸோ புதன் பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். சரிங்களா? அதே போல் வீடு வாகனம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு அந்த அமௌண்ட் பணம் கிடைக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து கொடுக்கும். கடன் வாங்கியாச்சும் வாங்கி பின்னாடி அதை கட்டுற அளவுக்கு அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ மேசராசி அன்பர்களுக்கு மனதில் நினைத்த காரியங்களும், அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத வரவு, பண வரவும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் அமையும். ஏன்னா உங்களுக்கு 5ல் கேது இருக்கிறதுனால ஆன்மீக பயணங்கள், சித்தர் வழிபாடு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பண்ணுவீங்க. குலதெய்வத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வரும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் அடிக்கடி வண்டி வாகன பிரியராக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அந்த வாகனத்தை மாற்றக்கூடிய அமைப்பு, பழைய வாகனம் இருந்தால் அதை மாற்றிட்டு வேறு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் வரும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கான சாதகமான மாதமாக கண்டிப்பாக அமையும். நீங்கள் என்ன காரியங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக கை கொடுக்கும்.